சவுக்கு வந்து அப்படியே ஒரு புனித போராளி மாதிரி ஒரு கட்டமைக்கக்கூடிய பிம்பத்தை நீங்க காமிச்சிட்டு இருக்கீங்க. நாம திமுகவினுடைய எதேச்ச அதிகார போக்கை கண்டிக்கிறோம் தான். திமுகவின் அந்த பாசிச மனப்பான்மையை, ஊடகத்தை ஒடுக்கக்கூடிய அந்த பாசிச மனப்பான்மையை நாம கண்டிக்கிறோம் தான். அதுக்காக சவுக்கு சங்கர் ஒன்னும் யோக்கியவான் கிடையாது, புனிதவான் கிடையாது, புனித போராளி கிடையாது. அவரை வந்து நீங்கள் வந்து புனிதப்படுத்தக்கூடிய அளவிற்கு இது. இன்னைக்கு டி நகர்ல ஒரு 3.5 கோடி ரூபாயில பிளாட் வாங்கியிருக்காங்கன்னா தன்னுடைய மூணாவது மனைவிக்கு. அந்த செய்திகள்லாம் வந்த வண்ணம் இருக்குது. பல இடங்கள்ல பிளாக்மெயில் பண்ணி பணம் பறித்தது, நில மோசடி செய்தது எல்லாமே அவர் மேல இப்போ ஒவ்வொன்றா வழக்குகள் வந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அலுவலகத்திலும் கஞ்சா வந்து கைப்பற்றப்பட்டிருக்குது. அந்த ஃபுல்லா லோடட் பண்ண சிகரெட், கஞ்சா சிகரெட் ஒரு 20 சிகரெட் கிட்ட கிடைச்சதாக சொல்றாங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்களும் இவர் வந்து கஞ்சா பயன்படுத்தக்கூடியவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அவன் கூடவே சுத்திக்கிட்டு இருந்த இந்த பிரதீப்னு ஒருத்தவன் இருக்கிறான் இல்லைங்களா, அவனும் சொல்றான் இவர் வந்து கஞ்சா பயன்படுத்தக்கூடியவர் தான் அப்படின்னு அவனும் சொல்றான். அவர் 3 பொண்டாட்டி கட்டுறாரு, இல்ல 3.5 கோடி ரூபாயில பிளாட் வாங்குறாரு, இல்ல கஞ்சா அடிக்கிறாரு, அவருடைய தனிப்பட்ட விவகாரம். இவன் ஊரான் வீட்டு பொண்ணெல்லாம் தப்பா பேசின்னு இருப்பான். அப்ப இவன் வீட்டு பொண்ணு பேசினாக்க இவன் சும்மா இருப்பானா? இல்ல இப்ப நாம் தமிழர் தம்பிகள் வந்து இவ சவுக்கு சங்கர் வந்து முட்டு கொடுக்குறீங்கல்ல, முட்டு கொடுக்குறீங்கல்ல சவுக்கு சங்கருக்கு, உங்கள் வீட்டு பெண்களை பத்தி தவறாக பேசினா நீங்க சும்மா விடுவீங்களா? அந்த ஸ்ரீமதி பொண்ணுக்கு வந்து காதல் இருந்தது, இதெல்லாம் எவனா கேட்டானா? அந்த பொண்ணு செத்து போச்சாங்க. ஸ்ரீமதிக்கு காதல் இருந்தது எவனாவது உன்கிட்ட கேட்டானா? அப்படியே உடனே ஸ்ரீமதி தாயாருக்கு வேற ஒருத்தவங்க கூட அஃபேர் இருந்தது, இதெல்லாம் யாரு கேட்டா? அந்த பொண்ணு கீழே வந்து செத்து போச்சு, அது கொலையா அல்லது தற்கொலையா? அதுதான் அங்க விஷயம். இதுல ஸ்ரீமதிக்கு காதல் எங்கிறது வந்தது, இது திசை திருப்பக்கூடிய வேலை, இதெல்லாம் செஞ்சது இந்த சவுக்கு சங்கர். சரிங்க, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல ஒரு 13 பேரை சுட்டு கொன்னாங்கல்ல, அதுல ஸ்லோனேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொண்ணு வாயிலே சுடப்பட்டு இறந்தால, அதுக்கு இந்த சவுக்கு சங்கர் என்ன தெரியுமா சொன்னா, மேல இருந்து சுடும் போது பட்டிருக்குங்க, சின்ன பொண்ணுக்கு இங்க என்னங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரனுக்கு ஆதரவாக நின்று பேசுறாங்க. அதனால இந்த குண்டர் சட்டத்துக்கு தகுதியான நபர் தான். ஆனா நாம் தமிழர் தம்பிகள் என்ன பண்றாங்கன்னா, இவ்வளவு விமர்சனங்கள் இவர் மீது இருக்கும்போது, இவ்வளவு கண்டனங்கள் இவர் மீது இருக்கும்போது, நாம் தமிழர் தம்பிகள் இவர் வந்து ஒரு புனிதவனாக காட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. சாட்டை துரைமுருகன் கைதுக்கு நீங்கள் இப்படி இப்படிலாம் முட்டு கொடுத்தது கிடையாது. விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்பொழுது அவரின் மீது வந்து குண்டர் தடுப்பு சட்டமும் பாயப்பட்டிருக்கிறது. நாம சக யூடியூபராக திமுக அரசினுடைய அந்த எதேச்சதிகார போக்கை நாம கண்டித்திருக்கிறோம். போலி வழக்குகள் அவர் மீது போடக்கூடாது, அவரை வந்து அடித்து துன்புறுத்தக்கூடாது, மனித உரிமை மீறல்களில் ஈடுபடக்கூடாது என்று நாம ஒரு சக யூடியூபராக அவரை கண்டித்திருக்கிறோம். ஆனால் அவர் யோக்கியன் போன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க இங்க ஒரு கும்பல் வந்து முயன்று கொண்டிருக்கிறது. இவர் வந்து திமுக அரசுக்கு எதிராகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார், அதிகாரத்தை இவர் மட்டும்தான் கேள்வி கேட்கிறார், இவர் மட்டும்தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், இவர் மட்டும்தான் முதன்மை ஊடகம் போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், இவர்தான் நீதியை நிலைநாட்ட வந்தவர் என்பது போல் ஒரு கும்பல் இவரை சித்தரிக்க முயற்சி பண்ணுது. வேற யாரும் இல்ல, நம்ம நாம் தமிழர் தம்பிகள் தான். சாட்டை துரைமுருகன் அவர்களை கைது செய்த போது கூட இவர்கள் இவ்வளவு விமர்சித்தது கிடையாது, இவர்கள் இவ்வளவு கொந்தளித்தது கிடையாது. ஆனால் சவுக்கு சங்கர் அவர்களை கைது செய்யும் போது இவர்கள் வந்து அப்படியே பொங்கி எழறாங்க, ஏனே தெரியல.
இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை? நாம் தமிழர் தம்பிகளுக்கும் சவுக்கு கைதுக்கும் என்ன சம்பந்தம்? உடனே நீங்க சொல்லலாம், நாங்க எதேச்சதிகாரத்தை கேள்வி கேட்கிறோம், திமுக அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம், சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறோம். இது ஒண்ணு சவுக்கு சங்கரின் மீது இருக்கக்கூடிய பாசம் கிடையாது, திமுகவின் மீது இருக்கக்கூடிய வன்மம். சரிதாங்க, அதுக்காக இவன் ஒரு யோக்கியன் போல பிம்பத்தை நீங்க ஏன் கட்டமைக்கிறீங்க? சமூக வலைதளங்கள் முழுவதும் பார்த்தாக்க சவுக்கு வந்து அப்படியே ஒரு புனித போராளி மாதிரி ஒரு கட்டமைக்கக்கூடிய பிம்பத்தை நீங்க காமிச்சிட்டு இருக்கீங்க. நாம திமுகவினுடைய எதேச்ச அதிகார போக்க கண்டிக்கிறோம் தான். திமுகவின் அந்த பாசிச மனப்பான்மையை, ஊடகத்தை ஒடுக்கக்கூடிய அந்த பாசிச மனப்பான்மையை நாம கண்டிக்கிறோம் தான். அதுக்காக சவுக்கு சங்கர் ஒன்னும் யோக்கியவான் கிடையாது, புனிதவான் கிடையாது, புனித போராளி கிடையாது. அவரை வந்து நீங்கள் வந்து புனிதப்படுத்தக்கூடிய அளவிற்கு இது நமக்கு தேவையில்லாத வேலை. சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைதுன்னு போது கூட நாம இப்படி கொந்தளித்தது கிடையாது. அதற்காக இந்த சவுக்கு சங்கரன் கைதும் போது அப்படியே கொந்தளிக்கிறாங்க. சமூக வலைதளம் மூலம் முழுவதும் இவர்கள் தான் வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார்கள். சவுக்கு சங்கர் மேல தப்பே கிடையாது, அவர் ஒரு தவறு கூட செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் என்றைக்குமே சாமானியன் பக்கம் நின்று பேசியது கிடையாது, சாமானியனுக்காக நின்று பேசியது கிடையாது. எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு அந்த வாயகட்ட வாயை விட்டுதானே அவன் பழைச்சிட்டு இருக்கிறான். இன்னைக்கு டி நகர்ல ஒரு 3.5 கோடி ரூபாயில பிளாட் வாங்கியிருக்காங்கன்னா தன்னுடைய மூணாவது மனைவிக்கு. அந்த செய்திகள்லாம் வந்த வண்ணம் இருக்குது. பல இடங்கள்ல பிளாக்மெயில் பண்ணி பணம் பறித்தது, நில மோசடி செய்தது எல்லாமே அவர் மேல இப்போ ஒவ்வொன்றா வழக்குகள் வந்துகிட்டு இருக்குது. முதல்ல வந்து இந்த குண்டர் சட்டம் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல வந்து போடப்பட்டது. அந்த வன்முறை செய்யக்கூடிய குண்டர்கள், சாராயம் காசக்கூடியவர்கள், கஞ்சா விற்கக்கூடியவர்கள், பெண்களின் மீது அத்துமீறக்கூடியவர்கள், பெண்கள் மீது வன்மம் கக்கக்கூடியவர்கள், சமூக பொது அமைதியை வந்து குலைக்கக்கூடிய வண்ணம் செயல்படக்கூடியவர்கள் வந்து தண்டிப்பதற்காக இந்த குண்டர் சட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டது. இதுல வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஜாமீன் கிடையாது இந்த வழக்கில் உள்ள போயிட்டாங்க. ஆனா அந்த குடும்ப நண்பர்கள், பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்ப நண்பர்கள் வந்து உயர் நீதிமன்றத்தை அணுகி வந்து அதற்கான நிவாரணத்தை பெறலாம், அந்த குண்டர் சட்டத்தை உடைக்கலாம், அது போன்ற முகாந்திரமும் இருக்குது. ஆனா சவுக்கு சங்கர் வந்து அவருடைய கார்லயும் கஞ்சா கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது ஜோடிச்சதா தான் இருக்கணும்னு நாம நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அலுவலகத்திலும் கஞ்சா வந்து கைப்பற்றப்பட்டிருக்குது. அந்த ஃபுல்லா லோடட் பண்ண சிகரெட், கஞ்சா சிகரெட் ஒரு 20 சிகரெட் கிட்ட கிடைச்சதாக சொல்றாங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்களும் இவர் வந்து கஞ்சா பயன்படுத்தக்கூடியவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அவன் கூடவே சுத்திக்கிட்டு இருந்த இந்த பிரதீப்னு ஒருத்தன் இருக்கிறான் இல்லைங்களா, அவனும் சொல்றான் இவர் வந்து கஞ்சா பயன்படுத்தக்கூடியவர் தான் அப்படின்னு அவனும் சொல்றான். சரி, இது அவருடைய தனிப்பட்ட விஷயம், தனிப்பட்ட உரிமை, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை விவரங்களுக்குள்ள நம்ம போகல. அவர் 3 பொண்டாட்டி கட்டுறாரு, இல்ல 3.5 கோடி ரூபாயில பிளாட் வாங்குறாரு, இல்ல கஞ்சா அடிக்கிறாரு, அவருடைய தனிப்பட்ட விவகாரம். இவன் ஊரா வீட்டு பொண்ணெல்லாம் தப்பா பேசிட்டு இருப்பான். அப்ப இவன் வீட்டு பொண்ணை பேசினாக்க இவன் சும்மா இருப்பானா? இல்ல, இப்ப நாம் தமிழர் தம்பிகள் வந்து இவ சவுக்கு சங்கர் வந்து முட்டு கொடுக்குறீங்கல்ல, முட்டு கொடுக்குறீங்கல்ல சவுக்கு சங்கருக்கு, உங்கள் வீட்டு பெண்களை பத்தி தவறாக பேசினா நீங்க சும்மா விடுவீங்களா? அப்ப இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஏன் நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க சவுக்கு சங்கரை? இப்போ பெண்கள் மீது இவர் கக்கிய வன்மம் என்பது அளப்பரியது. இவர் எப்போ ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே பெண்கள் மீது வன்மத்தை கக்கி கொண்டு வரக்கூடிய நபர் தான் இவர். இவருடைய அந்த தனிப்பட்ட வரலாறு, அந்த ட்ராக் ரெக்கார்ட்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். ஆரம்பத்திலிருந்தே பெண்களின் மீது வன்மத்தை கேட்கக்கூடியவர் தான். இவருக்கு எந்த அதிகாரியை பிடிக்காதோ, எந்த அரசியல்வாதியை பிடிக்காதோ அவரை மீது வன்மத்தை கேட்கக்கூடியவன் தான். நம்ம கடந்த காலத்துல பாத்துக்கிட்டே வந்தோம். எவன்லாம் பணம் கொடுக்குறானோ அவனை பத்தி எல்லாம் இவன் திட்டிக்கிட்டே வருவான். ஏன் மணல் மாஃபியாக்களை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரு? ஏன் அந்த மணல் கொள்ளையர்களை பத்தி பேசவே மாட்டேங்கிறாரு?
ஏன்னா மணல் ராமச்சந்திரனும் மணல் கரிகாலனும் இவரை சந்தித்து இவருக்கு சேர வேண்டிய கட்டிங்க கொடுத்துட்டாங்க. அதனாலதான் அந்த மணல் கொள்ளையை பத்தி இவர் வாயே திறக்க மாட்டேங்கிறாரு. அப்போ தனக்கு எவனெல்லாம் பணம் கொடுக்கிறானோ, தனக்கு சாதகமாக எவனெல்லாம் இருக்கிறானோ, தனக்கு தேவையானது எந்த அதிகாரி செய்து கொடுக்கிறாரோ, எந்த அரசியல்வாதி செய்து கொடுக்கிறாரோ அவரின் மீது பாசத்தையும் காட்டக்கூடியவர், இவருக்கு இவர் கேட்டதை செய்து கொடுக்காதவர் மீது வெறுப்பை காட்டக்கூடியவர். அப்படிதான் இவர் இருந்து வராரு. ஸ்ரீமதி கொலை வழக்குல என்ன சொன்னார் இவரு? அந்த வீடியோ ஆதாரத்தை கீழே தூக்கிட்டு போற ஆதாரத்தை இவர் காட்டுறாங்க. ஆனா அந்த ஸ்ரீமதி பொண்ணு மேல இருந்து கீழே விழுந்த வீடியோவை எவனும் காட்டல. அந்த பள்ளி சக்தி பள்ளி தாளாளர்கிட்ட இவர் பணம் வாங்கி இருக்கிறாரு. நக்கீரன் அதை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த கொலை வழக்கை இவர் திசை திருப்புறாரு. அந்த சக்தி பள்ளி ஓனருக்கு வந்து எதுவுமே தெரியாதுங்க. அவர் வந்து ஒரு அப்பாவிங்க, அவருக்கு கழுத்து நிறைய கடன் இருக்குங்க. இதெல்லாம் எவன் உன்னை கேட்டான் என்ன சொன்ன? ஸ்ரீமதி அவங்க பொண்ணுக்கு வந்து அந்த ஸ்ரீமதி பொண்ணுக்கு வந்து காதல் இருந்தது, இதெல்லாம் எவனா கேட்டானா? அந்த பொண்ணு செத்து போச்சாங்க. ஸ்ரீமதிக்கு காதல் இருந்தது எவனாவது உன்கிட்ட கேட்டானா? அப்படியே உடனே ஸ்ரீமதி தாயாருக்கு வேற ஒருத்தவங்க கூட அஃபேர் இருந்தது, இதெல்லாம் யாரு கேட்டா? அந்த பொண்ணு கீழே வந்து செத்து போச்சு, அது கொலையா அல்லது தற்கொலையா? அதுதான் அங்க விஷயம். இதுல ஸ்ரீமதிக்கு காதலைங்கிறது வந்தது. இது திசை திருப்பக்கூடிய வேலை. இதெல்லாம் செஞ்சது இந்த சவுக்கு சங்கர். அவங்க அம்மாவுக்கு வேற ஒருத்தவங்க கூட தொடர்பு இருக்கு. இந்த நக்கீரன் பத்திரிகை என்ன பண்ணுதுனாக்க, இவர் யார் யார் கூட தொடர்பு இருக்குன்னாங்களோ அவங்க நேரடியா போய் சந்திக்குது. இந்த ஸ்ரீமதியை காதலிச்சதாக சொன்ன அந்த பையனை போய் சந்திச்ச போது, எங்க நாங்க சாதாரண ஃப்ரெண்டுங்க, அந்த லவ் அந்த மாதிரிலாம் இல்லைன்னு அந்த பையன் சொல்றான். வேன் டிரைவர் வந்து ஸ்ரீமதியோட காதல் கடிதத்தை கைப்பற்றினாராம். அந்த கடிதம் எப்படி உனக்கு கிடைச்சது அப்படின்னு கேட்டாக்க, நான் அந்த பொண்ணுகிட்ட இருந்து கைப்பற்றினேன், நான் பஸ்ல வச்சிருந்தேன், பஸ்ஸை எரிச்சிட்டாங்க, அந்த கடிதம் மட்டும் தப்பிடுச்சு, அதாவது எரிஞ்ச பஸ்ல அந்த கடிதம் மட்டும் தப்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ் டிரைவர் சொல்றானாம். அப்ப இது போன்ற புரளிகளையும் வதந்திகளையும் இவர்கள் வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஸ்ரீமதி கொலை வழக்குல மருத்துவர்கள் வந்து அந்த செமன்ஸ் டெஸ்ட் எடுக்காம எப்படியெல்லாம் அந்த பிரேத பரிசோதனை தள்ளி போட்டாங்க, எப்படியெல்லாம் ஏமாத்தினாங்க, இப்ப அந்த நியூஸே வரதில்லையே. அப்ப இதெல்லாம் பின்புலமாக போய் ஆராய்ஞ்சாக்க அந்த கொலை வழக்கு நக்கீரன் மட்டும்தான் உண்மையா பேசியிருக்கு. அப்ப இந்த நாய் அந்த ஸ்ரீமதி கொலை வழக்கை திசை திருப்பக்கூடிய அத்தனை வேலையும் இந்த சவுக்கு சங்கர் பார்த்திருக்கான். இவனைதான் இன்னைக்கு நீங்க யோக்கியனா புனிதவானா காட்டுறீங்க. சரிங்க, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல ஒரு 13 பேரை சுட்டு கொன்னாங்கல்ல, அதுல ஸ்லோனேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொண்ணு வாயிலே சுடப்பட்டு இறந்தால, அதுக்கு இந்த சவுக்கு சங்கர் என்ன தெரியுமா சொன்னா, மேல இருந்து சுடும் போது பட்டிருக்குங்க, சின்ன பொண்ணுக்கு இங்க என்னங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரனுக்கு ஆதரவாக நின்று பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்தாக்க அவன் துப்பாக்கியால் சுடாம என்னவங்க பண்ணுவாங்கன்ற மாதிரி அவன் காவல்துறைக்கு ஆதரவா பேசுறவன் தான் அந்த சவுக்கு சங்கர். அந்த போராடிய உயிரிழந்த மக்களுக்கு ஆதரவாக பேசியவன் கிடையாது. ராம்குமார் கொலை வழக்குல ராம்குமார் ஜெயில ஒயர் கடிச்சு செத்துட்டானா. அது எப்படிங்க ஜெயில ஒயர் கடிச்சு ஆக முடியும்? அந்த அவங்க காட்டுற ஒயர் பாக்ஸ் தரையில இருந்து ஒரு 12 அடிக்கு மேல இருக்குது. இவனுக்கு ஏணி எப்படி கிடைச்சது? இவன் ஏறுற வரைக்கும் அங்க யாளே இல்லையா? எப்படி போய் அந்த ஒயரை பிடிச்சி அந்த சுவிட்ச் பாக்ஸ் உடைச்சு ஒயரை வெளியில இழுத்து வாயில வச்சு கடிச்சிருப்பான்? கரண்ட்டை வாயில வச்சு கடிச்சோன்னே தூக்கி கிடைச்சிடணும். படத்தை மாதிரி எல்லாம் பிடிச்சிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு எல்லாம் இருக்குமா? இருக்காது.
அப்ப பிரேத பரிசோதனை அறிக்கையில உயர்நீதிமன்றத்துல அந்த ராம்குமார் கொலை வழக்கு வரும்போது உயர்கடித்து சாவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு மருத்துவ அறிக்கை சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பும் ஆயிருக்குது. அப்ப சவுக்கு சங்கர் எங்க போய் மூஞ்ச வச்சுக்குவான்? அதே சுவாதியை வந்து ராம்குமார் வெட்டி கொன்ன வீடியோவை நான் பார்த்தேன் அப்படின்னு இந்த சவுக்கு சங்கர் சொல்றான். அங்க சிசிடிவி கிடையாது ரயில் நிலையத்துல. அந்த கொலைக்கு பிறகுதான் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை ரயில் நிலையங்களும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படுகிறது. ஒரு சில இடங்கள் சிசிடிவி கேமரா இருந்திருக்கலாம். அப்ப ராம்குமார் தப்பிச்சு ஓடுற சிசிடிவி வெளியே வந்தது. ராம்குமார் அவன் வீட்டுக்கு போற வழியில இருந்த சிசிடிவி வீடியோக்கெல்லாம் வெளியே வருது. ராம்குமார் வெட்டனான்னு சொன்ன வீடியோக்கெல்லாம் எங்க? அப்ப சவுக்கு சங்கர் யார் பக்கம் நின்னு பேசுறாரு? பாப்பா மோகன் வழக்கறிஞர். அவர் வந்து மக்கள் வழக்கறிஞர், ஏழை மக்களுக்காக வழக்கு நடத்தக்கூடியவர், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். அவர்கிட்ட யாராவது வழக்குக்கு போனாக்க காசு இருந்தா வாங்குவார், இல்லைன்னா போப்பா அப்படின்னு துரத்தி விட்டுருவாரு. அந்த மாதிரி ஆளுதான் அந்த வழக்கறிஞர், நல்ல மனுஷன். அவருடைய மகன் கொலை வழக்குல இவர் வழக்கு எடுத்து நடத்துறாரு. அப்ப இவர் மீது என்ன தெரியுமா வன்மம் கேட்கணும், இவன் மகன் கொலை வழக்கு தடயங்களை அப்பாவே அழிக்கிறான் அப்படின்ற மாதிரி வன்மத்தை கேட்கிறான். இவர் நீதிபதி கிட்ட போய் பாப்பா மோகன் போய் அழுவுறாரு. அப்புறமா தான் அந்த சவுக்கு இணையதளத்தை வந்து தடை பண்றாங்க. சன் டிவி மகாலட்சுமி விஷயம், அவர் வந்து 4-5 பேரு கூட தொடர்புல இருக்கிறாங்க, அவருக்கு எய்ட்ஸ் இருக்குதா, அந்த மாதிரியான வதந்திகளை பரப்புனா இந்த சவுக்கு சங்கர். அப்புறமா நீதிபதிகள் வந்து தங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வரக்கூடிய அழகான பெண்களை தங்களுடைய பாலியல் இச்சைக்காக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு அவதூறு பரப்பினவங்க இந்த சவுக்கு சங்கர். இப்போ காவல்துறை பெண்கள் தங்களுடைய பதவி உயர்வுக்காக உயர் அதிகாரிகள் கூட படுக்கையை பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை பெண்களை இவர் இழிவுபடுத்திருக்கான். தொடர்ச்சியாக இவன் பெண்களை இழிவுபடுத்திக் கொண்டு வந்திருக்கிறான். அது மட்டும் இல்ல, இதே சவுக்கு சங்கர் சார்ந்த சமூகத்தை சார்ந்த ஏழை விவசாயிகள் 2 பேரு அவருடைய நிலங்களை பறிப்பதற்கு அந்த மாவட்ட, இப்ப கூட சமீபத்துல வந்தது இல்ல, 2 ஏழை விவசாயிகளுக்கு வருமான வரித்துறை வந்து சம்மன் அனுப்புனதுன்னு சொல்லிட்டு பரபரப்பா தமிழகம் முழுவதும் பேசப்பட்டது. அதை ஒரு வழக்கறிஞர், ஒரு நேர்மையான வழக்கறிஞர் தான் அந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த சேலம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பாஜக மாவட்ட தலைவர் என்ன பண்றானாக்க, இந்த ஏழை விவசாயிகளிலிருந்து அந்த 6 ஏக்கர் நிலத்தை எப்படியாவது புடுங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் மீது காட்டெருமை கொன்றதாக வழக்கு வனத்துறை மூலமாக பதியப்பட்டது. அப்புறம் விசாரிச்சு அவர்கள் விடுவிக்கப்பட்டு விட்டார்கள். அந்த வழக்கை முடிஞ்சு போச்சு, அந்த காட்டெருமை கொண்டதை. அதை மீண்டும் தோண்டி எடுக்கிறாங்க. எப்படி இந்த மாவட்ட தலைவர் வருமான வரித்துறையின் மூலமாக அந்த வழக்கை மீண்டும் தோண்டி எடுத்து ஃபாரஸ்ட் ஆபீசர் விசாரிச்சு முடிச்ச வழக்கை இந்த வருமான வரித்துறை மீண்டும் எடுக்குது. எருமை மாடை கொன்ற வழக்குல வருமான வரித்துறைக்கு என்ன வேலை? அதுக்கு இவன் முட்டு கொடுத்து பேசுறான். அந்த பாஜக மாவட்ட தலைவர் வந்து நல்லவருங்க, அவர் மேலாம் தப்பு இல்லைங்க, வருமான வரித்துறை செஞ்சது சரிதாங்க, அது நாங்க ஏழை விவசாயி ஏழை விவசாயின்னு சொல்றீங்க, காட்டெருமை கொண்டு போதிச்சிருக்கான் அவனுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே ஊடகத்துல இருந்து பேசியவன் தான் இந்த சவுக்கு சங்கர். அப்ப சாமானியன் பக்கம் இவன் என்னைக்குமே நின்று பேசியது கிடையாது. பணம் எவன் கொடுக்குறானோ அவன்கிட்ட நின்று பேசுவான். இந்த குண்டர் தடுப்பு சட்டம் கூட இவன் மீது நான் வந்து ஒரு சக யூடியூபராக கண்டிக்கலாம். ஆனா இவன் வாய் வச்ச இடத்துக்கு, இவன் வாய் வச்ச விஷயங்களுக்கு, இவன் பண்ண பாவத்துக்கு இதெல்லாம் சரியான தண்டனை தான். சவுக்கு மீடியாவை கட்டம் கட்டிட்டாங்க.
சவுக்கு மீடியாவை ஒழிச்சுன்னு சொல்லிட்டு திமுக அரசு கட்டம் கட்டுது. ஒரு மீடியாவை தன்னுடைய எதிர்குரலையே முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு திட்டம் போட்டுக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை நம்ம படிப்படியா பாக்குறோம். அந்த ஊடகத்துல வேலை செய்வோம் ஒவ்வொருவர் மீதும் வழக்குகள் தொடர்ச்சியா போட்டு இன்னைக்கு சவுக்கு தூக்கியிருக்காங்க. ஆனா சவுக்கு மாட்டினது இவன் வாயை விட்டுதான் மாட்டினான். ஒருவேளை பெண் காவலர்களை இவர் அவதூறாக பேசாமல் இருந்திருந்தால் இவர் தப்பித்திருப்பார். இந்த வழக்கு இவர் மேல வந்திருக்காது. அவங்க திமுக அரசு எப்ப எப்பன்னா பாத்துக்கிட்டு இருந்தது. இவன் கரெக்டா வாயை விட்டு மாட்டிக்கிட்டாரு. யாரு கார்த்திக்கு முட்டு கொடுக்க போனாரு, கடைசியில இவரை தூக்கி உள்ள வச்சு குமுறு குமுறு குமுறிட்டு இருக்காங்க. இப்போ இவர் மீது ஏற்படப்பட்ட அந்த தாக்குதலோ இந்த போலி வழக்குகளோ நாம் உண்மையா கண்டிக்கிறோம் தான். ஆனா குண்டர் சட்டத்துக்கு தகுதியான ஒரு நபர் தான் சவுக்கு சங்கர். தொடர்ச்சியாக பொதுவெளியில குந்தகம் விளைவிக்கக்கூடிய, கலவரம் ஏற்படுத்தக்கூடிய, ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய தொடர்ச்சியான வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டு, குறிப்பாக பெண்கள் மீது அவதூறு பரப்பி கொண்டு அவர்கள் மீது வன்மத்தை கக்கி கொண்டிருக்கக்கூடிய நபர் தான் இந்த சவுக்கு சங்கர். அதனால இந்த குண்டர் சட்டத்துக்கு தகுதியான நபர் தான். ஆனா நாம் தமிழர் தம்பிகள் என்ன பண்றாங்கன்னா, இவ்வளவு விமர்சனங்கள் இவர் மீது இருக்கும்போது, இவ்வளவு கண்டனங்கள் இவர் மீது இருக்கும்போது, நாம் தமிழர் தம்பிகள் இவர் வந்து ஒரு புனிதவனாக காட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. சாட்டை துரைமுருகன் கைதுக்கு நீங்கள் இப்படி இப்படிலாம் முட்டு கொடுத்தது கிடையாது. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த சாவித்திரி கண்ணன் ஒருத்தர், ஒரு பத்திரிகையாளர், ஸ்ரீமதி கொலை வழக்கின் போது அதை பேசியதற்காக அவர் மீது வழக்கு பதிவுப்பட்டது. அப்ப இந்த சவுக்கு சங்கர் என்ன தெரியுமா சொன்னா, பத்திரிகை சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டை தூக்கிட்டு வந்துருவானுங்க, நல்லா சங்கிலே மிதிங்க சார் அப்படின்னு சொன்னவனா இந்த சவுக்கு சங்கர். இவனுக்கு தேவையான காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் சப்போர்ட்டா இவன் பேசுவான். அவரு நல்லவருங்க, கிளீன் மேன், எனக்கு தெரியுங்க, சூப்பருங்க அப்படி இப்படின்னு. இவருக்கு சாதகமா நடந்து கொள்ளாதவர்கள் மீது வன்மத்தை அப்படியே கக்குவான். அவன் பொறுக்கி பையங்க அப்படின்னு வன்மத்தை கக்குவான். நாமளும் திட்டுவோம் தான், ஆனா இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்தாலும் யாரையும் விமர்சித்தது கிடையாது. ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேங்க, இந்த சவுக்குக்கு புனிதமான புனித போராளி மீது, புனித போராளியாக இவர்கள் மீது முத்திரை குத்த முயலக்கூடிய நபர்கள்லாம் ஒண்ணு சொல்லிக்கிறேன். உங்க வீட்டிலும் பெண்கள் இருக்காங்க. உங்கள் வீட்டு பெண்களை எவனாவது இப்படி பேசினாங்க இப்படிதான் நீங்க நடந்துக்குவீங்களா? அதுதான் ஒரே கேள்வி. இந்த மாதிரி எவனாவது பேசினானா உங்க வீட்டு பெண்களை பேசினா நீங்க இப்படிதான் நடந்துக்குவீங்களா? அதனால இந்த சவுக்கு சங்கருக்கு முட்டு கொடுக்கறத விட்டுட்டு கண்டிக்கலாம். திமுக அரசினுடைய எதேச்சதிகார போக்க நம்ம கண்டிக்கலாம். அதுக்காக இந்த சவுக்கு சங்கர் தான் புனித போராளி, இந்த சவுக்கு சங்கர் தான் ஊடகத்தை தூக்கி நிறுத்த வந்தவன், இந்த சவுக்கு சங்கர் தான் அதிகாரத்துக்கு எதிராக கேள்வி கேட்கிறேன் என்ற பிம்பத்தை நீங்கள் கட்டமைக்க முயற்சி செய்யாதீர்கள். கடந்த மாதம் வரைக்கும் நாம் தமிழர் தம்பிகளை தான் போட்டு போல போலன்னு பொழந்துட்டு இருந்தா இந்த சவுக்கு சங்கர். அது தெரியாம இந்த தம்பிகள் இன்னும் இவருக்கு வந்து முட்டு கொடுக்க வேலைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு நிறைய வேலைகள் இருக்கு. தமிழ் தேசியத்தை இந்த மக்கள் மத்தியில, இந்த மண்ணின் மத்தியில பரப்பக்கூடிய வேலைகள் நமக்கு நிறைய இருக்கிறது. இந்த மாதிரி தற்கொலைகளுக்கெல்லாம் முட்டு கொடுக்கறது தான் நம்மளுடைய வேலை இல்லை. இந்த மாதிரி சில்வண்டுகளுக்கு முட்டு கொடுப்பது நம்மளுடைய வேலை இல்லை. நமக்கு பெரிய வேலைகள் இருக்கிறது. இந்த மண்ணுல தமிழ் தேசியத்தை நிலைநிறுத்தக்கூடிய அந்த கருத்தியலை பரப்பக்கூடிய வேலைகள் நிறைய இருக்கிறது. அடிப்படை கட்சியினுடைய கட்டமைப்பை கட்டமைக்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுட்டு இந்த சில்வண்டுகளெல்லாம் போய் முட்டு கொடுத்துக்கிட்டு தயவு செய்து கால வரையும் நேர வரையும் பண்ணாதீங்க. சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்திற்கு தகுதியான நபர் தான். நன்றி.